நல்லது. ஏன்னா இந்த வாட்டி வந்து சனி பகவான் என்ன பண்றாருன்னா, சனிக்கிழமையில செவ்வாய் ஓரையில பயிற்சி ஆகுறாரு. இது நல்ல காம்பினேஷனே கிடையாது. சனிக்கிழமையில செவ்வாய் ஓரையில எப்பவுமே சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு ஓரையில பயிற்சி ஆகுறாருன்னா ரொம்ப அஃபெக்டே ஆகாது. இந்த பயிற்சி அந்த ஓரையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அவரு சனிக்கிழமையில செவ்வாய் ஓரையில பயிற்சி ஆவறது. நான் சொல்றேன், இப்போ நான் இந்த விஷயத்த பதிவு பண்றேன், இது உலகத்துக்கே நல்லது கிடையாது. செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா வியாதியை கொடுக்கும், போர் வரும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. இது நல்ல காம்பினேஷனே கிடையாது. இது ஏன் இந்த வாட்டி இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல. ஆல்ரெடி நம்ம உலகத்துல 1008 பிரச்சனை போயின்னு இருக்கு. ஆல்ரெடி 5-6 நாடுங்க அடிச்சுன்னு இருக்காங்க ஆல்ரெடி. இதுல இவரு பயிற்சி ஆகுறதும் வந்து பாத்தீங்கன்னா சரி கிடையாது. இதுல வேற அவசர அவசரமா வேற பயிற்சி ஆகுறாரு. ஏதோ இதுல ஒரு பெரிய காரணம் இருக்கு. என்னோட அறிவுக்கு எட்டுனதை நான் சொல்றேன், இதுல ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கு. இந்த ஏழரை சனியில இருந்து நீங்க வெளில வர்றது ரொம்ப